தவெகவுக்கு விசில் சின்னம் அறிவிச்சதை அறிவிச்சாங்க. இப்ப நான் என்னால பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு விசில் சவுண்டை போட்டு. தவெகவுக்கு விசில் சின்னம் அறிவிச்சதை அறிவிச்சாங்க. போற வரக்கூடிய பஸ்ல எல்லாத்தையுமே போக விடாம ஸ்டாப் பண்ணி இப்ப நான் என்னால பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு விசில் சவுண்டை போட்டு ஒவ்வொரு பஸ்ஸையும் மறைச்சு மறைச்சு கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க தவெகவினர். தவெகவுக்கு விசில் சின்னம் அறிவிச்சதை அறிவிச்சாங்க. போற வரக்கூடிய பஸ்ல எல்லாத்தையுமே போக விடாம ஸ்டாப் பண்ணி இப்ப நான் என்னால பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு விசில் சவுண்டை போட்டு ஒவ்வொரு பஸ்ஸையும் மறைச்சு மறைச்சு கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க தவெகவினர்.